رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: المهاجر من هجر ما نهى الله عنه، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவினுடைய அன்பும் அருளும் இங்கு வீற்றிருக்கக்கூடிய நம் எல்பேர்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பானவர்களே, இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகில் ஒரு வளர்ச்சி என்பது ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அது தனி மனிதர்களிலே தொடங்கி நாட்டினுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், தனி மனிதனுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், ஒரு நிறுவனத்தினுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், ஒரு குடும்பத்தினுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், அத்தனைக்கு பின்னால் மிக பெரும் தியாகம் என்பது அங்கே மறைந்திருப்பதை, மிக பெரும் இழப்புகளும் மிக பெரும் பல்வேறு விதமான தத்துவங்களும் அங்கே மறைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. வெளியிலே பார்ப்பதற்கு ஒரு மனிதர் பிறக்கிறார், குழந்தை பருவத்தை அடைகிறார், கல்வி பருவத்தை அடைகிறார், வாலிப பருவத்தை அடைகிறார், அதே போன்று வியாபார பருவத்தை அடைகிறார், தொழில் நிபுணராக தொழிலதிபராக மாறுகிறார் என்று நாம் பார்க்கிற போது நமக்கு வெளியிலே எல்லா விதமான சூழ்நிலைகளும் நமக்கு தெரிவதல்ல. ஒரு வியாபார நிறுவனத்தை நடத்தக்கூடியவர் அல்லது இன்ன பிற நிறுவனங்களை நடத்தக்கூடியவர் அல்லது மற்ற விஷயங்களை நடத்தி செல்லக்கூடியவர்கள் அதிலே ஒரு வளர்ச்சியை காண்கிறார்கள் என்று சொன்னால் அதிலே சாதாரணமாக அதை நாம் எடை போட்டு விட முடியாது.
அந்த வளர்ச்சியை குறித்து அவர்களிடத்திலே நாம் கேட்கிற போதுதான் ஆரம்பத்திலே இருந்து இப்போது வரை என்னென்ன இழப்புகளை இந்த முன்னேற்றத்திற்காக, இந்த வளர்ச்சிக்காக அவர்கள் எதையெல்லாம் இழந்திருக்கிறார்கள் என்பதை நமக்கு பட்டியலிட்டு சொல்கிற போதுதான் அந்த வளர்ச்சியினுடைய பின்னணியிலே இவ்வளவு பெரிய அதிசயங்கள், இவ்வளவு பெரிய நெருக்கடிகள் இருக்கிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். சாதாரணமாக ஒரு நிறுவனத்திற்கும் ஒரு வியாபார ஸ்தலத்திற்கும் இந்த வளர்ச்சிக்கு பின்னர் பல்வேறு சோதனைகள் இருக்கிற போது நாம் சார்ந்திருக்கிற எந்த மார்க்கத்தினுடைய பெயரை இன்றைக்கு மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, மனம் முழுவதும் மகிழ்ச்சியோடு நாம் உச்சரித்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த தீனுல் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு பின்னரும் அதே இழப்புகள், அதே தியாகங்கள் மறைந்திருக்கிறது. நாம் இன்றைக்கு ஹிஜ்ரி 1445வது ஆண்டினுடைய துல்ஹஜ் மாதத்தினுடைய கடைசி தினங்களிலே அமர்ந்திருக்கிறோம். அடுத்த ஆண்டு ஹிஜ்ரி 1446 துவங்குவதற்கு இன்னும் ஒரு சில தினங்கள் மாத்திரம் எஞ்சி இருக்கக்கூடிய நிலையில் ஹிஜ்ரி 1446 நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்திலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி இதுதான். இன்றைக்கு இஸ்லாமியர்களாக நான் இஸ்லாமியன் என்ற அந்த வார்த்தையை நாம் உச்சரிப்பதற்கு பின்னணியிலே பல்வேறு விதமான இழப்புகள், பல்வேறு விதமான தியாகங்கள். 1445 ஆண்டுகளை கடந்தும் இந்த தீனுல் இஸ்லாம் என்பது இந்த உலகத்திலே தொடர்ந்து மனிதர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதனுடைய சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வழிமுறைகள், நெறிமுறைகள் எடுத்து நடக்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்கிற போது ஒரு கணம் நாம் பிரமித்து போகிறோம். இன்றைக்கும் கூட்டம் கூட்டமாக மக்கள் இஸ்லாத்திலே இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு இவ்வளவு பேர் நாம் அடங்கி இருக்கிறோமே, இதனுடைய துவக்க காலத்திலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றை மனிதராக இருந்து ஏகத்துவ கருத்துக்களை சொல்லிய போது அவர்கள் அனுபவித்த இன்னல்கள் என்ன, அவர்கள் அனுபவித்த இழப்புகள் என்ன, அந்த அத்தனையினுடைய வெற்றி தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே கோடிக்கணக்கான மக்கள் நாம் இஸ்லாமியர்கள் என்று மகிழ்ச்சியாக மார்தட்டி கொள்ளக்கூடிய இந்த மகிழ்ச்சியினுடைய, இந்த வெற்றியினுடைய பின்னணியிலே அங்கே மிக பெரும் இழப்புகள் மறைந்திருக்கிறது.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கமா நகரத்திலே இருந்து அடுத்து மதீனாவிற்கு செல்ல வேண்டிய ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்பட்டது. ஹிஜ்ரத் பயணம் என்று வரலாறு அதை பதிவு செய்து வைத்திருக்கிறது. இந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணம்தான் இன்றைக்கு நம்மை இஸ்லாமியர்களாக மாற்றி வைத்திருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தூர நோக்கு சிந்தனையுடையவனாக இருக்கிறான். நபி அவர்களுக்கு மக்கமா நகரத்திலே ஏற்பட்ட அந்த தொல்லைகளில் இருந்து அவர்களை விடுவிப்பதற்காக இந்த தீனை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று அவன் முடிவு செய்து விட்டான். நபி அவர்களுக்கு சொன்னான், நீங்கள் மக்காவிலே இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு ஊரிலே இருக்கிறோம், ஒரு நாட்டிலே இருக்கிறோம், ஒரு தேசத்திலே இருக்கிறோம். அங்கிருந்து நாம் புறப்பட்டு செல்லுதல் என்பது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று செல்கிற போது, லா உக்ஸிமு பிஹாதல் பலத், நீங்கள் எந்த ஊரிலே பிறந்து வளர்ந்தீர்களோ அந்த ஊரின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியமிட்டு சொன்ன அந்த மக்கமா நகரை விட்டு செல்வதற்கு மனம் இல்லாமல் அவர்கள் ஹிஜ்ரத்தை புறப்படுகிற போது மக்காவை நோக்கி தங்களுடைய பார்வையை வைத்து மதீனாவின் பக்கமாக பின்னோக்கியவர்களாக கண்ணுக்கட்டிய தூரம் வரைக்கும் வந்தார்கள் என்று அந்த தாய் நாட்டின் மீது நபி அவர்கள் எவ்வளவு நேசம் வைத்திருப்பார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட இந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணத்திலே இருந்துதான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வெற்றி என்பது அங்கே துவங்கியது என்று சொன்னால் அது மிகையான வார்த்தையாக இருக்க முடியாது. ஹிஜ்ரத்திற்கு பின்னர் மதீனாவிலே இஸ்லாம் தழைத்தோங்க ஆரம்பிக்கிறது. அதற்கு பின்னர் தான் ஏராளமான வெற்றிகள் ஏற்படுகிறது. மீண்டும் ஹிஜ்ரி 8வது ஆண்டிலே மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு மக்காவிற்கும் மதீனாவிற்கும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவராக அங்கே இருந்து சமுதாயத்தை வழிநடத்தினார்கள் என்ற வரலாறு நாம் அறிந்திருக்கிறோம். ஹிஜ்ரத்துடைய ஆண்டு துவங்க இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே இந்த ஹிஜ்ரத் பயணம் நமக்கு சொல்ல வருகிற படிப்பினைகள் என்ன, பாடங்கள் என்ன, சிந்தனைகள் என்ன? நீண்ட நேரம் அதிகமாக நாம் கேட்ட நிகழ்வுகள் தான். அந்த நிகழ்வில இருந்து ரத்தின சுருக்கமாக நாம் மனதிலே பதிய வைக்க வேண்டிய செய்தி என்ன என்கிற அந்த படிப்பினைகளை ஹிஜ்ரி புத்தாண்டு துவங்க இருக்கிற இந்த நல்ல நேரத்திலே நாம் பேசுவதும் கேட்பதும் பொருத்தமான செய்தியாக தெரிகிறது. அன்பானவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தலைவராக இருந்தார்கள். ஒரு தலைவராக இருந்தார்கள். அந்த மக்களுக்கெல்லாம் தீனை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார்கள், வழிகாட்டியாக இருந்தார்கள். அல்லாஹ் ஹிஜ்ரத்து செய்ய சொன்ன உடனே என்ன செய்யவில்லை? முதல் ஆளாக நபி அவர்கள் மதீனாவிற்கு சென்று விடவில்லை. இங்குதான் நாம் கவனிக்க வேண்டும். முதலிலே சஹாபாக்களினுடைய ஒரு குழுவை அபிசீனியாவிற்கு அனுப்பினார்கள். அங்கே சென்று பிரச்சனைகள் வந்தது, அதற்கு சுமூகமாக அல்லாஹ் தீர்வு ஏற்படுத்தினார். அதற்கு பின்னர் மீண்டும் அல்லாஹுடைய அனுமதியின் பேரிலே மதீனாவிற்கு சஹாபாக்களை அனுப்பி வைத்தார்கள். ஒரு தலைவனுடைய, ஒரு சமுதாய தலைவருடைய மிக உயர்ந்த பண்பு என்ன தெரியுமா? தனக்கோ அல்லது தான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த சமூகத்திற்கோ ஒரு நெருக்கடி என்கிற போது முதல் ஆளாக தலைமறைவாக ஆகிவிடக்கூடாது. களத்திலே நின்று களமாட வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயப்படவில்லை, அச்சப்படவில்லை. 13 ஆண்டுகளாக அவர்களுக்கு தொல்லை கொடுத்த அந்த மனிதர்களிடமிருந்து பிரிந்து செல்கிறோம் என்ற அந்த அல்லாஹுடைய கட்டளையை நாம் நிறைவேற்றப் போகிறோம் என்ற எண்ணத்திலே சஹாபாக்களுக்கு முன்னுரிமை கொடுத்தார்கள். மதீனா நகரத்திற்கு சிறு சிறு குழுக்களாக சஹாபாக்களை முதலிலே ஹிஜ்ரத் செய்ய சொன்னார்கள். ஏன் நபி அவர்கள் நினைத்திருந்தால், அல்லாஹ் சொல்லிவிட்டான், ஹிஜ்ரத்திற்கு அனுமதி கொடுத்து விட்டான், நான் உடனடியாக கிளம்புகிறேன், நீங்கள் பின்னால் வாருங்கள் சொல்வதற்கு முடியுமா முடியாதா? அத்தனைக்கும் சாத்தியம் இருந்தது. நபி அவர்கள் செய்யவில்லை. சஹாபாக்களை, தான் சார்ந்திருக்கக்கூடியவர்களை, தன்னை நம்பியவர்களை அங்கே நிர்கதியாக விட்டுவிட்டு சென்று விடக்கூடாது என்பதிலே கவனம் செலுத்தினார்கள். ஒரு சமுதாய தலைவருக்கு வேண்டிய மிக முக்கிய பண்பாக ஹிஜ்ரத் தரக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை, தன் சமூகத்திற்கு ஒரு இடையூறு என்று சொன்னால் சமூகத்தினுடைய தலைவர், அங்கே பொறுப்பிலே இருக்கக்கூடியவர் களமாடுவதற்கு தயாராக நிற்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய படிப்பினையை ஹிஜ்ரத் நமக்கு தருகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தால் எல்லோரையும் விட்டுவிட்டு நான் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு வழிபட்டு விட்டேன் என்று முதல் ஆளாக மதீனாவிற்கு சென்றிருக்கலாம். யாரையும் அப்படியே விட்டுவிட்டு செல்லவில்லை. எல்லோரையும் இருந்து பக்குவமாக அனைவரையும் அனுப்பி வைத்துவிட்டு இறுதியாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நபி அவர்கள் அதை ஒரு நபிமொழியிலே சொன்னார்கள், சய்யிதுல் கௌமி ஹாதிமுஹும். சய்யிதுல் கௌமி, ஒரு சமூகத்தினுடைய தலைவர், ஹாதிமுஹும், அந்த சமூகத்திற்கு அவர்தான் பணியாளர். நானே தலைவர், எனக்கு 10 பேர் வேணும் என்று அவர்கள் யோசிக்க கூடாது. அவர்களாக நான் செய்கிறேன் என்று வந்தால் அதை நாம் வாங்கிக் கொள்ளலாம், அதை நாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் நபி அவர்கள் சொல்கிறார்கள், சமுதாய தலைவரிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பு, அவர் அந்த சமூகத்திற்கு பணிவிடை செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும், களப்பணியாற்றவராக ஆற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். நபி அவர்கள் அதன் காரணமாகத்தான் ஹிஜ்ரத்துடைய அனுமதி கிடைத்தவுடன் முதல் ஆளாக மதீனாவிற்கு சென்று நான் என்னை காப்பாற்றிக் கொள்கிறேன் என்று சொல்லவில்லை. அத்தனை பேர்களுக்கு மத்தியிலே அனைவரையும் பத்திரமாக மதீனாவிற்கு அனுப்பி வைத்துவிட்டு கடைசி நபராக தங்களை ஹிஜ்ரத்திலே ஏற்படுத்தி கொண்டார்கள். இது முதலாவது படிப்பினை. இரண்டாவது படிப்பினை என்ன தெரியுமா? நம்மிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமானிதங்களை நிறைவேற்றுவதிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்திலே ஏராளமான அமானிதங்கள் கொடுத்து வைக்கப்பட்டிருந்தது. ஹிஜ்ரத்திற்கு செல்லுங்கள் என்று சொன்னவுடன் அத்தனையும் அவர்கள் மூட்டை கட்டி வைத்துவிட்டு அப்படியே சென்று விடவில்லை. நாம் வரலாறு அறிந்திருக்கிறோம், நீண்ட நெடிய வரலாறு, தேவைக்கு ஏற்ப சுருக்கமாக சொல்கிறேன். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்தார்கள். வெளியிலே எதிரிகள் சூழ்ந்து நிற்கிறார்கள். அத்தனை பேருடைய கண்களிலும் அல்லாஹ் சொன்னதை போன்று ஒரு பிடி மண்ணை அள்ளி அவர்கள் தூவிவிட்டு அவர்கள் ஹிஜ்ரத்திற்கு புறப்பட்டார்கள் என்பது வரலாறு. ஆனால் அதற்கு முன்னர் தன்னுடைய இல்லத்திற்கு இருந்த அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை அவர்களிடத்திலே தன்னிடத்தில் மக்கமா வாசிகள் கொடுத்து வைத்திருந்த எல்லா அமானிதங்களையும் நிறைவு கொடுத்து வைத்தார்கள். இந்த ஆள் இதை கொடுத்து வச்சிருக்கிறாங்க, இந்த பேர் கொண்டவர் இதை கொடுத்து வச்சிருக்கிறார், இந்த ஆள் இதை கொடுத்து வைத்திருக்கிறார் என்று அந்த அமானிதங்களை அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே பொறுப்பாக ஒப்படைத்தார்கள். நாம் கவனிக்க வேண்டிய செய்தி இதுதான். அல்லாஹுடைய கட்டளை ஒன்று இருக்கிறது, அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமையும் இருக்கிறது. ஹுகூக்குல்லாஹ், ஹுகூக்குல் இபாத். நபி அவர்கள் தேசத்தை விட்டே புறப்பட சொல்லி இருக்கிறார். எவ்வளவு கவலையாக இருக்கும், எவ்வளவு வருத்தமாக இருந்திருக்கும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிந்தனையிலே மக்கமா நகரத்தை நீங்கள் கஅபத்துல்லாவை விட்டுவிட்டு பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுங்கள் என்று சொன்னபோதே மனது சரியில்லாமல் கஅபத்துல்லாவை நோக்கி தொழுவதற்கான வஹி எப்போது வரும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து 16 மாதங்கள் கழித்து மீண்டும் கஅபத்துல்லாவை அல்லாஹ்விடத்திலே கிபிலாவாக ஆக்கினார்கள். அப்படிப்பட்ட ஒரு நபி அவர்கள் சொந்த ஊரை விட்டு சொந்த நாட்டை விட்டு நீங்கள் ஹிஜ்ரத் செய்து செல்லுங்கள் என்று சொல்கிற போது எவ்வளவு அழுத்தம் அங்கே இருந்திருக்கும் நபி அவர்களுக்கு. சாதாரணமாக இன்றைக்கு நாம் சொல்கிறோம், ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிருச்சு எனக்கு, அதனால் அதில் கவனம் செலுத்த முடியவில்லை என்று சொல்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்துடைய இந்த சூழலை நம் கண் முன்னால் நிறுத்த வேண்டும். சொந்த நாட்டை விட்டுட்டு போன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அப்போதும் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய இபாதத்திலே குறை வந்து விடக்கூடாது என்பதிலே எவ்வளவு கவனமாக இருந்திருக்கிறார்கள். இதைத்தான் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும்.
நபி அவர்கள் நினைத்திருந்தால் ஒட்டுமொத்தமாக அந்த காசு பணங்களை, அமானித பொருட்களை எடுத்துக்கொண்டு மதீனாவிற்கு சென்றுவிட்டு மீண்டும் ஒரு ஆண்டு கழித்தோ அல்லது 6 மாதங்கள் கழித்தோ திரும்ப வந்து கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. உடனடியாக அந்த நேரத்திலே தன்னிடத்திலே அமானிதம் வழங்கப்பட்டிருக்கிறது, அதை முறையாக நெறிப்படுத்த வேண்டும் என்கிற விஷயத்திலே எவ்வளவு கவனமாக இருந்திருக்கிறார்கள். நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஹிஜ்ரத் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு படிப்பினை அமானிதங்களுடைய விஷயத்திலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நான் கவனத்தை இழந்து விட்டேன் என்று நாம் எந்த காலத்திலும் சொல்லிவிடக்கூடாது. சாக்கு போக்குகள் காரணம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்படாத ஸ்ட்ரெஸ்ஸா நமக்கு ஏற்பட்டு விட போகிறது. அவ்வளவு பெரிய நெருக்கடியிலும் தன் குடும்பத்தை பாதுகாப்பதை விட, தன் நண்பர்களை பாதுகாப்பதை விட அமானிதங்களை அங்கே பாதுகாத்து நிறைவேற்றி வைத்தார்கள். மிகப்பெரிய படிப்பினை ஹிஜ்ரத் நமக்கு சொல்லித் தருகிறது. அமானிதங்களுடைய விஷயத்திலே மிகவும் கவனத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு சென்ற போது அங்கே 10 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். 10 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். கடைசி நேரத்திலே மஸ்ஜிதுன் நபவியிலே இருந்த எல்லா கதவுகளையும் மூடுவதற்காக சொன்னார்கள். எல்லா கதவுகளையும் மூடுவதற்காக சொன்னார்கள். பள்ளிவாசலிருந்து எல்லா பெரும்பாலான வீடுகளுக்கு சஹாபாக்களுடைய இல்லங்களுக்கு செல்வதற்கான கதவுகள் நிறைய இருந்தது. நபி அவர்கள் அந்த நேரத்திலே சொன்னார்கள், எல்லா கதவுகளையும் மூடிவிடுங்கள், ஒரு கதவை மட்டும் வச்சுக்கோங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செய்த அந்த அவர்களுடைய இல்லத்திற்கு செல்லக்கூடிய அந்த கதவையும் மெயின் கதவையும் ஒன்றை வச்சுக்கிட்டு மீதி உள்ள எல்லா கதவுகளையும் நீங்கள் அடைத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபிக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு 1000 அர்த்தங்கள் இருக்கும். வரலாறிலே வருகிறது, எல்லோருடைய கதவுகளையும் அடைக்க சொன்ன நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய கதவை ஏன் அடைக்கவில்லை தெரியுமா? ஹிஜ்ரத்துடைய அனுமதி எப்போது வந்ததோ அல்லாஹ்விடமிருந்து அந்த நேரத்திலே நபி அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் ஹிஜ்ரத்திற்காக தயாராக இருங்கள், நீங்கள் சஹாபாக்களோடு செல்ல வேண்டாம், உங்களோடு ஒருவர் வருவார், அந்த மனிதரோடு நீங்கள் செல்ல வேண்டும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதிலே துவங்கி ஹிஜ்ரத்திற்காக நபி அவர்கள் அலி ரலியிடத்திலே அமானித பொருட்களை ஒப்படைத்து விட்டு எதிரிகளுடைய கண்களிலே மண்ணை தூவிவிட்டு அவர்களுடைய பார்வைக்கு தெரியாமல் இரவு நேரத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய இல்லத்திற்கு வருகிறார்கள். அந்த நேரம் வரை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இல்லத்தினுடைய கதவை தாளிடவே இல்லை, மூடவே இல்லை.
நபி அவர்கள் எப்போது வேண்டுமென்றாலும் வரலாம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த நேரத்தினுடைய சூழ்நிலையை நன்கு அறிந்திருந்தார்கள். அந்த சூழ்நிலையை மிக நன்கு அறிந்திருந்தார்கள். நபி அவர்கள் தன்னைத்தான் உங்களோடு ஒருவர் வருவார் என்று சொல்லுவதையும் புரிந்து கொண்டு நபி அவர்களோடு நாம் ஹிஜ்ரத்து செல்ல இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு நபி அவர்கள் வருகிற நேரத்திலே நம் இல்லத்துடைய கதவு அடைக்கப்பட்டிருந்தால் அது நபிக்கு ஒரு பலகீனத்தை கொடுத்து விடக்கூடாது, அபூபக்கர் ஓய்வெடுக்கிறாரோ என்ற சிந்தனையை கொடுத்து ஹிஜ்ரத்துடைய பயணத்திலே நம் மூலமாக தாமதம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நபி அவர்கள் எப்போது செய்தியை சொன்னார்களோ அந்த நேரத்திலே துவங்கி ஹிஜ்ரத்திற்காக அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வருகிற வரைக்கும் அவர்களுடைய இல்லத்தினுடைய கதவை அவர் திறந்தே வைத்திருந்தார். அந்த ஒரு நன்றிக்காக அவருடைய வீட்டிற்கு செல்கிற அந்த கதவை மட்டும் மஸ்ஜித் நபவிலே நீங்கள் விட்டு வைத்து விடுங்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தி நமக்கு சொல்ல வருகிற செய்தி, ஹல் ஜஸாஉல் இஹ்சானி இல்லல் இஹ்சான், உபகாரத்திற்கு உபகாரத்தை தவிர வேறு கூலி இருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்கிற அந்த கேள்விக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே பதில் சொன்னதை போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி, உங்களிடத்திலே யார் உபகாரம் செய்கிறார்களோ, உங்களுக்கு யார் நற்காரியங்கள் செய்கிறார்களோ, உங்களுக்கு யார் நற்செயல்கள் புரிகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் உபத்திரவம் செய்யாதீர்கள், அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்காதீர்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் குறுக்கிடாதீர்கள், அவர்களுக்கு மீண்டும் உபகாரத்தையே செய்யுங்கள், மீண்டும் உபகாரத்தையே செய்யுங்கள் என்கிற மிகப்பெரிய ஒரு படிப்பினையை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இந்த சமூகத்திற்கு உணர்த்துவதற்காக அந்த ஒரு வாய்ப்பை மட்டும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய இல்லத்திற்கு செல்கிற கதவை மட்டும் அடைக்க வேண்டாம் என்று அங்கே சொன்ன செய்திகள் நாம் பார்க்க முடிகிறது. இதை நட்பினுடைய அந்த நன்றியுணர்வை வெளிப்படுத்துகிற ஒரு பக்குவம் ஒரு சமூக தலைவரிடத்திலே இருக்க வேண்டும் என்கிற படிப்பினையை ஹிஜ்ரத் நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. கடைசியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவுக்கு வருகிறேன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நபி அவர்கள் நேரடியாக நான் தான் உங்களோடு வரப்போகிறேன் என்று சொல்லவில்லை. இஷாராவின் மூலமாக, சமிக்கையின் மூலமாக, நபி அவர்களுடைய சொல்லாடலின் மூலமாக உணர்ந்து கொண்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா நினைத்திருந்தால் ரசூலுல்லாஹ்வுக்கு எவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. 13 ஆண்டுகளாக என்னவெல்லாமோ முயற்சி செய்தார்கள். கடைசி நேரத்தில் அதைவிட அதிகமாக எதிர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த முஹம்மதோடு நம் பயணத்தை தொடர்ந்தால் எதிரிகளுக்கு அது தெரிந்தால் இங்கே இருக்கிற நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு ஆபத்து ஏற்படும் என்பதை தெரிந்தும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தயங்கவில்லை, பயப்படவில்லை, அச்சப்படவில்லை. என் குடும்பத்திற்கு இழப்பு ஏற்படுகிறதா, என் தீனுக்காக அதை நான் சமாளித்துக் கொள்கிறேன் என்ற ரீதியிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய ஒரு தியாகத்தை அங்கே செய்தார்கள். நட்பினுடைய இலக்கணத்தை ஹிஜ்ரத் நமக்கு கற்றுத்தருகிறது. நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நாம் நட்பிலே வைத்திருப்போம். ஏதாவது சிரமம், அவனுக்கு ஏதாவது நெருக்கடின்னு தெரிஞ்சிட்டா உடனே என்ன செய்யறது, ஆளை கழட்டி விட்டு போயிடுறது. அதற்கு பேர் நட்பல்ல, அதற்கு பெயர் நட்பல்ல. நபி அவர்கள் சொல்கிறார்கள், இங்கே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையிலே அதைத்தான் இந்த சமூகத்திற்கு சொல்கிறார்கள். நபியினுடைய இன்பத்திலும் உடன் இருந்தார்கள், நபியினுடைய துன்பத்திலும் உடன் இருந்து நட்பினுடைய இலக்கணத்தை வெளிக்காட்டி இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழிலே கூட சொல்லப்படுவதுண்டு, உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ஒரு மனிதனுடைய ஆடை அவிழ்ந்து விழுகிற போது எப்படி இயல்பாகவே நம்முடைய கரம் சென்று நம்முடைய மானம் வெளியே மற்றவர்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதிலே எவ்வளவு வேகமாக சென்று அந்த ஆடையை மறைப்பதற்காக நம்முடைய கை செல்லுமோ, அதே போன்று நம் நண்பனுக்கு நெருக்கடி ஏற்படுகிற போது நாம் உதவ வேண்டும் என்கிற அந்த குரலும் அந்த கருத்தை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே கூட a friend in need in a friend indeed, உண்மையான நண்பன் ஆபத்தில் உதவுபவன் தான் உண்மையான நண்பன் என்ற பழமொழியும் நமக்கு அதைத்தான் சொல்லித் தருகிறது. இந்த வாக்கியங்களை எல்லாம் வாசகங்களை எல்லாம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த சமூகத்திற்கு முன்னால் நடத்தி காட்டி சென்றிருக்கிறார்கள். நட்பினுடைய இலக்கணம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை மிகச்சிறந்த முன்மாதிரியாக சென்றிருக்கிறார்கள். ஷுஐப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய ஹிஜ்ரத்துக்குடைய பயணத்திற்காக செல்கிற போது மக்கமா நகரை சார்ந்தவர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். எங்கள் தேசத்திலே வாழ்ந்து எங்கள் தேசத்திலே சம்பாதித்து எல்லா சொத்துக்களையும் வாங்கி கொண்டு இப்போது மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செல்கிறீர்களா, நீங்கள் போகக்கூடாது என்று சொன்ன போது அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை நாம் இல்லை, நம்முடைய உள்ளங்களிலே பதிய வைக்கப்பட வேண்டிய செய்தி, என் சொத்துக்கள் ஆங்காங்கே இருக்கிறது, அதை அனைத்தும் எடுத்துக்கொள்ளுங்கள், என்னை விட்டுவிடுங்கள் என்று சொன்னார்கள். அதனுடைய கருத்து என்ன தெரியுமா? இந்த தீனுக்காக எங்கள் பொருளாதாரத்தையும் இழப்போம், உடலையும் இழப்போம், உயிரையும் கொடுப்போம், அத்தனையும் கொடுப்போம், எதற்காகவும் ஈமானை இழக்க மாட்டோம் என்கிற அந்த வார்த்தையை சொல்லாமல் அங்கே ஷுஐப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி சென்றிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். இன்றைக்கு ஈமானை இழக்கிற, ஈமானுக்கு வேட்டு வைக்கிற எத்தனையோ காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பணத்தை காட்டி, மற்றவைகளை காட்டி, இதர விஷயங்களை காட்டி அவனுடைய ஈமானை பறிப்பதற்கான எந்த காரியங்கள் ஒரு முஸ்லிமிற்கு வந்து நின்றாலும் எந்த நேரத்திலும் நாங்கள் உயிரை கொடுத்தாவது ஈமானை பாதுகாப்போம் என்கிற அந்த முனைப்போடு நாம் செயல்பட வேண்டும் என்கிற அந்த மிகப்பெரிய படிப்பினையை ஷுஐப் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹிஜ்ரத்துடைய படிப்பினையாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த படிப்பினைகளிடமிருந்து நாம் பெற வேண்டிய சுருக்கமான செய்தி இதுதான். தீனுக்காக நாங்கள் எதை வேண்டுமானாலும் இழப்போம், ஆனால் ஈமானை மட்டும் எந்த காலத்திலும் இழக்க மாட்டோம் என்பதுதான் அன்றைக்கு அவர்கள் செய்த அந்த அத்தனை இழப்புகளும் மூலமாகத்தான் இன்றைக்கு 1446வது ஹிஜ்ரியை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் முன்னோர்கள் தீனுக்காக எப்படி தியாகங்களை செய்தார்களோ அதே போன்ற அத்தனை தியாகங்களையும் நாமும் செய்து ஈமானிய விஷயத்திலே நாங்கள் எதையும் இழக்க மாட்டோம் என்கிற அந்த உறுதிப்பாட்டை நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அவாவையும் நம்முடைய துஆவையும் கபூல் செய்வானாக. எதிர்வரக்கூடிய இந்த ஹிஜ்ரியினுடைய ஆண்டிலே இதுவரைக்கும் நாம் செய்த நல்லமல்களை விட அதிகம் அதிகமான நல்லமல்கள் செய்து இறைவனுடைய அன்பையும் அருளையும் பெறுவதற்குண்டான நல்ல மக்களுடைய கூட்டத்திலே நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் சேர்ப்பதற்கான நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.